அன்னைக்கு பள்ளிக்கூடத்துல அவனோட படிக்கக்கூடிய சக மாணவிக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் அப்படின்னு சொன்ன உடனே இந்த செழியன் என்ன பண்ணிடுறான், ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு உம்மா கொடுத்துட்றான் அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைக்கு அந்த உம்மா பிடிக்கல, அழுகுது. அழுதுட்டு உடனே ஆசிரியர்கிட்ட போய் சொல்லுது. சொன்ன உடனே அந்த ஆசிரியர் அவனை கூப்பிட்டு, செழியனை கூப்பிட்டு சாரி கேளு அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவன் சொல்றான், நான் தப்பே பண்ணலையே, உங்களுக்கு பர்த்டேனா உங்களுக்கும் உம்மா கொடுப்பேன். யாருக்கிட்ட சொல்றான்? ஆசிரியர்கிட்ட. நான் தப்பே பண்ணலையே, உங்களுக்கு பிறந்த நாள்னா உங்களுக்கும் நான் உம்மா கொடுப்பேன்னு சொல்லிட்டு சிரிக்கிறான் குழந்தை. ஆசிரியருக்கு கோபம் வந்துருது. ஓங்கி ஒரு அறை விட்டுறாங்க. அறை விட்ட உடனே குழந்தை கீழே விழுகிறான். கீழே விழுந்த உடனே அவன் வா-, அவன் காதுலையும் ஆஹ், மூக்குலையும் ரத்தம் வருது. ரத்தம் வந்த உடனே அவனை உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு ஓடுறாங்க. பக்கத்துல இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனா அங்க என்ன பண்ணிட்டாங்க, பார்க்க முடியாது. ஏன்னாக்க ரத்தம் தலையில என்ன ஆகி போச்சு, உறைஞ்சு போச்சு, பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போங்க, அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு பெரிய ஆஸ்பத்திரிக்கு அந்த குழந்தைய தூக்கிட்டு ஓடுறாங்க. குழந்தை கோமா ஸ்டேஜ்ல போயிட்டான். அவ்வளவுதான். அப்படி போயிட்டானா இப்ப பள்ளிக்கூடத்தை நீங்க எல்லாரும் கற்பனை பண்ணிக்கணும். ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்துல ஆசிரியரால அறையப்பட்டு இப்படி கோமா ஸ்டேஜுக்கு போனா அந்த பள்ளிக்கூடம் எப்படி சூறையாடப்படும்? நீங்க உங்க கற்பனைக்கு விட்டுறேன். பள்ளிக்கூடத்துல எல்லாரும் என்ன செய்யறாங்க, கல் எடுத்து அடிக்கிறாங்க, கண்ணாடியை உடைக்கிறாங்க, எல்லா கலவரமும் அந்த பள்ளிக்கூடத்துல நடந்துகிட்டு இருக்குது, பள்ளிக்கூடத்துல நடக்குது. இப்ப அந்த பள்ளியுடைய பிரின்சிபால் இருப்பாங்க இல்லையா, தலைமையாய், அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஆசிரியர், ஆசிரியருடைய பேர் மெர்லின், அந்த ஆசிரியருடைய பேரு மெர்லின். இந்த ஆசிரியரை காப்பாத்தணுமே அப்படிங்கிறதுக்காக அந்த பள்ளியுடைய நிர்வாகம் என்ன பண்ணுது அப்படின்னா, உடனே தலைமறைவா நீங்க ரெண்டு நாள் சென்னையை விட்டு என்ன பண்ணிருங்க, போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை போக சொல்லிடுறாங்க. இவங்களுடைய கணவர் மணிகண்டன், மெர்லின் ஆசிரியருடைய கணவர் மணிகண்டன். மணிகண்டனும் ஆசிரியரும் சென்னையை விட்டு தப்பிச்சு போறாங்க. அதுல புறப்படும் போதுதான் கதையே இந்த பள்ளிக்கூட இந்த, அ, படத்துல ஆரம்பமாகும். இவங்க வண்டியில புறப்பட்டு போறாங்க, இவங்க பஸ்ல போய்கிட்டு இருக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும். இந்த மெர்லின் ஆசிரியருக்கு அந்த வண்டியில போறாங்களே ஒழிய அவங்களுடைய நினைப்பு பூரா எங்க இருக்கும் அப்படின்னா அந்த குழந்தைகிட்டே தான் அவங்களுக்கு இருக்கும். இப்ப நம்ம மெர்லினை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். மெர்லின் ஆசிரியருக்கு அப்பா இல்ல, அம்மா மட்டும்தான். அந்த அம்மா வந்து போஸ்ட் உமன், தபால்காரரா அவங்க வேலை செய்யக்கூடியவங்க அந்த அம்மா. இவங்க வந்து பேர்லயே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு எந்த மதத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க யார கல்யாணம் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா மணிகண்டனை கல்யாணம் பண்ணிருக்காங்க. மத மறுப்பு.
மத மறுப்பு கல்யாணம், காதல் கல்யாணம். அப்பா இல்ல, அம்மா தீவிரமா மதப்பற்று உள்ளவங்க. அதனால இவங்களுடைய திருமணத்தை ஏத்துக்கல, பேசுறது இல்ல, அம்மா பேசுறது இல்ல. இது மெர்லின். மணிகண்டன் எப்படி அப்படின்னா காதல் மனைவிக்கு உற்ற துணையா எல்லா நேரத்திலையும். ஒரு வாரம் தான் ஆகுது இந்த நிகழ்வுக்கு முன்னாடி, ஒரு வாரம் தான்.